இது எங்கெங்க விற்பனை ஆகுது இங்க வந்து நம்மளோட நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம ஊட்டி நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்குங்கண்ணா கொடைக்கானல மத்த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துலயுமே இருக்குதுங்கண்ணா ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவோம் அதில் நாங்கள் ஒவ்வொரு வீட்லையுமே வந்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ இப்படி தாங்கன்னா நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதை வந்து ஒரு ஒவ்வொரு கடைகளுக்கும் கொண்டு போய் அண்ணா அஞ்சு கிலோ வாங்கிக்கங்க ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் விற்பனை பண்ணுவோம்ண்ணா நீங்களே லோக்கல் சேல்ஸ் பண்ணுவோம் லோக்கல் சேல்ஸ் நாங்கள் பண்ணுவாங்கண்ணா அந்த கடக்காரங்க வாங்கி அவங்க ஒரு சின்ன லாபம் வச்சு விற்றுவாங்க இது என்ன இதுவும் அதே சாக்லேட் தான் இது சாக்லேட் வைக்கி கொண்டு வந்துருக்குறாங்கண்ணா இது என்ன இது வைக்கி

அந்த அடுப்புல வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைகளுக்கு சப்ளை பண்ணி கொடுத்துட்டு கொழிச்சு கிடையாது பிராண்டட் கிடையாதுங்கண்ணா அது அண்ணன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க புவிசாருக்கு எங்களுக்கு உதவி செய்யணுங்க ஆன்லைன்ல வியாபாரம் பண்றதுக்கு ஒரு ஆண்டுக்கு சாக்லேட் வந்து ஊட்டிக்கு இப்போ வரது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா எங்களுடைய அத்தனை பேருடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட் நம்பி தாங்க இருக்கு இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொல்லி ஈடுபட்டு இருக்கு சாக்லேட் தயாரிப்பு நாங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருபத்தஞ்சு வருஷம் காலு கிலோ அரை கிலோ இந்த மாதிரி எல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்ப அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கு எல்லாம் வந்து அடிப்படையே உயர்ந்து அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி வந்து உயர்ந்து ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட் அத்தான ஒவ்வொரு வீட்டுலயுமே ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ எவ்வளவு எல்லாம் சேர்ந்து வந்து எத்தனை கிலோ உற்பத்தி ஒரு ரெண்டாயிரம் மேல உற்பத்தி ஆகும் நாளைக்கு ரெண்டாயிரம் நீலகிரி ஆமா விற்பனை ஆகிருக்கு விற்பனை வந்தா மட்டும் தாங்கன்னா விற்பனை அந்த இ பாஸ் ரத்து பண்ணா மட்டும்தாங்கண்ணா அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு பாஸ் ரத்து பண்ணி கொடுக்கணும் நீதிமன்றத்துல வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க சரி நீதிமன்றத்தை தான் நாம வந்து வாதாடி அதுக்கு விதிவிலக்கு பெறணும் சரி பாக்கலாம்